ரெண்டு பேர்ல யாரும் பேசல ரெண்டு பேரும் நம்ம இருக்காருங்க அவர் முதல்ல கேட்டாரு அது திரு செங்கோட்டையனுடைய விஷயம் அவர் அதுக்கு பதில் அளிப்பாரு நீங்க என்ன அது அவருடைய விஷயம் அவர் போறாரு நீங்க என்ன நீங்க எங்களை பத்தி கேளுங்க நாங்க போய் சொல்றோம் எங்களுடைய நிலைப்பாடை பத்தி உங்களுக்கு பலமுறை முறை தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு மதுரை மானாமதுரை பரமக்குடி காட்டுமன்னார் கோயில் நேற்றுக்கு அரியலூர் வரைக்கும் சொல்லிட்டேன் திரும்பவும் அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கோம் இல்லவே இல்லை இந்தியarenko எல்லாம் வந்துங்க இப்போ அது எந்த கூட எல்லாம் ஆட்சி மேல பிரியத்துல கேக்குறீங்க உரிதியாக நீங்க எல்லாம் விரும்பிற மாதிரி இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வெற்றி முத்திரையை பதிக்கும் நாங்கள் இத انا அகங்காரத்தலியோ மத்தவங்க மாதிரி ஆணவத்தலியோ சொல்லல உறுதியாக சொல்கிறேன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம் பெறுகின்ற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட கேளடா அண்ணா தேளுதாவளியில ஆட்சி விஜய் போயிட்டு قالறது கே அவரோட கோளியே சொன்ன தெரியல இங்க போயிட்டா அம்மா தேளுதாவளியில விஜய் போயிட்டு இருக்காரு அப்படிங்கறது நான் என்ன சொல்றேன் நான் ஒன்னு சொல்றேன் என்ன இது என்னது துப்பாக்குராரு ஒருத்தர் கேட்டாரு விஜய் அரிலூர்ல வந்தப்ப உங்க தெரைகா சின்ன நண்பர் தான் கேட்டாரு அவருடைய ஸ்டைல் அம்மா பாளியில இருக்கேன்னு கேட்டாரு அம்மா பாளியில ஒருத்தர் யாரும் பேசுறா அது எங்களுக்கு அம்மாவை பின்பற்றும் பொழுது எங்களுக்கு வந்து நீங்களா ஒன்னும் உருவாக்காதீங்க சார் எல்லா கட்சியும் அவங்களுடைய கட்சி வாக்கு அதிகரிக்கும் சொல்லுவாங்க இயல்பு அதை பத்தி நம்ம என்ன நான் சொல்லலையா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி பதிக்கும் நாங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்றனே அதோடைய அர்த்தத்தை நீங்க மே மாதம் புரிஞ்சுவீங்க. சார் நாங்கள் அமை நாங்கள் பதவியே இருக்கிற நாங்கள் அங்க வகிக்கிற கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் அதிமுகல அழைப்பு வந்தா நீ சேர்றீங்களா? அழைப்பு கொடுத்தா நீ வந்து சேந்துறீங்களாங்க? நான் சொல்றேன் முதலமைச்சராக பரலிசாமி வேட்பாளராக இருக்கிற பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை. சார் நான் அரசியல் ஆறுடன் சொல்கிற அளவுக்குலாம் பெரிய அரசியல் ஞானிலாம் கிடையாது நீங்கள் தான் ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் அதை பற்றியெல்லாம் சொல்லணும் ஒன்றை மாத்திரம் நான் சொல்கிறேன் எனது அனுபவத்தில் எங்கள் இயக்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையிலும் தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள நம்பிக்கையிலும் எழுபத்தைந்து வயது வருட கட்சிக்கும் ஐம்பது வருட கட்சிக்கு இணையாக கட்டமைப்பு உள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகிவிட்டது உறுதியாக இந்த தேட்டத்திலே நாங்கள் அங்கம் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சூசகமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் அவ்வளவுதான் ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்